பொன்வண்டு வத்தி போச்சு, வராது. உங்கள் வீட்டில் வந்து உன் அக்கா தங்கச்சி யாருனாலும் வந்தால் சொல்லு, இங்கே தேவைப்படுது. ஆ அப்படியா? அப்படியா கைப்புள்ள? அருண் ஹாய். சிறியதாக தெரியுது. அப்படியா? நீ ஜாயின் பண்ணிக்க, பெருசாக தெரிய வச்சுருவோம். மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கோங்க. எனக்கு ஒரு 5 லிட்டர் வாங்கி கொடு, கொடுத்துருவோம். டேய் எவன்டா பால் கெட்டது? துபாயிலிருந்து வாங்க, வணக்கம். யோசிக்கிறாரப்பா, உனக்கு வேணுமா? அவ அக்கா தங்கச்சி தான் அம்புட்டு ருசியாக இருக்கும் போல், எல்லாரும் வேணும் வேணுங்கிறாங்க. தமிழ் நாலாவது மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னதான் கிடைக்கும் தமிழ்? நீ வேற கையை வச்சுக்கிட்டு சும்மா, நான் பிடிக்கவே இல்லையே. Thank you thank you. Membership இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. பாத்திரத்தை விளக்கு, பாத்திரம் விளக்காத, உன் அக்கா தங்கச்சி ஜாமான ஃபுல்லாக விளக்கு. பொண்ணு வண்டு எப்போ மெம்பர்ஷிப் 4 ஜாயின் பண்ணிக்கோங்க. கையில் வந்து என்னது இன்குலர். உனக்கு எத்தனை கிட்ஸு? 2 2 2. மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. சுற்றி பார்க்க ஆசை. வா சுற்றி காமிக்கிறேன் வா.
நிறைய கிடைக்கும் தமிழ் செல்வன். 4ஆம் நம்பர் ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் லைவ் போகிறேன். ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. 12 நிமிஷம் தான் இருக்குது. வெறும் 12 நிமிஷம் இருக்குது. மெம்பர்ஷிப் போகிறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் 4. நான் திருநெல்வேலி தான். அப்படியா சதீஷ்? Thank you. நானும் திருநெல்வேலி தான். மெம்பர்ஷிப் 4 போகிறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. 12 நிமிஷம் தான் இருக்குது. உங்களுக்கு மேரேஜ் ஆகிட்டாவா? நல்ல கேள்வி கேட்டேன். நான் எனக்கு கல்யாணம் முடிச்சு 9 வருஷம் ஆகிப்போச்சு. அரைகுறையாக சொல்லணும்னா இவன் என்னமோ சொல்லிக்கிட்டே இருந்தாங்களே, அது வருமா இது வருமாண்டு. அதெல்லாம் வரும் வா. மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படியாடா தேவடியா மகனே, தேவடியாவுக்கு பிறந்த தேவடியா மவனே, இங்கே என்னடா உனக்கு வேலை உனக்கு? Super hi. ஒழுக்கமானவன் சுத மூடிக்கிட்டு போய் படுறான்ட்டு. அதில் என்ன கிடைக்கும்? இன்பம் கிடைக்கும். இன்பம் இன்பம் வந்த இன்ப மயக்கம் அது. Thank you thank you. Membership 4 இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோ.